பல்லு தான் பார்த்து பார்த்துக்கிட்டாங்க. பல்லு தான் பார்த்துக்கிட்டாங்க, அதுக்குள்ளே விட்டாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. விட்ருங்க, இதை விட்ருங்க. காமிச்சிட்டே போயிடும், காமிச்சிட்டு போயிடும், விட்ருங்க. ஸ்லோ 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 தலை ஓடிங்க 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 ஓடி.
நான் பைக்கெல்லாம் ஓரமா போங்கண்ணா, பைக் இறங்கண்ணா, பைக்கெல்லாம் நின்றுக்கோங்க.
தலை கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
பைக்கெல்லாம் ஓரமா வேணும்ண்ணா. சரிங்கம்மா சரிங்கம்மா
ஆ ஓடிங்க ஓடிங்க ஓடி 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 ஓடி.
சரிங்கம்மா.
எல்லா மாட்டும் ஒரு 5 நிமிஷம். ஓடி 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 காமிச்சு வரும். உங்கள் ஓடிங்க, ஓடி ஓடி ஓடி.
ஓட்டிங்க. அப்படியே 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 ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓட்டிங்க.
மாடுகளா
ஓட்டிங்க.
மொத்தம் 4 வண்டி 11 வண்டி 4 வண்டி தனியாக வந்து போட்டு மாடு வந்து மாட்டின் உரிமையாளர் ரங்கநாத் அதனை ஓட்டி வரும் சாரதி மணி கோபு.
மாடு
இரண்டாவதாக காளியர் விஷ்ணு அதனை ஓட்டி வரும் சாரதி விஷ்ணு லோகு. அண்ணனா தம்பியா, தம்பியா அண்ணனா, அடே அப்பா ஓட்டுங்க அக்காயா ஓட்டு. நண்பர்கள் இணைந்து ஓட்டி வரும் மாபெரும் மாட்டு வண்டி
ஆ மாடு மாடு
வந்து மாட்டு உரிமையாளர் பாளையத்துக்கு பெருமை சேர்த்துட்டார். அந்த மாட்டினை ஓட்டி வரும் சாரதி மணி கோபு. இரண்டாவதாக
ஓரத்தில் ஓரத்தில் வேணாம். விட்டுரு விட்டுரு.
விஷ்ணு லோகு.
நாளே விட்டுருங்க.
மூன்றாவதாக வெள்ளிங்கிரி ஆண்டவர் துணை
போய் காமிச்சு
அதான் உத்து வர போகுது.
உளியாம்பாளையம். ஆனா இம்ரான் பாய் முதல் 4 அண்ணா வண்டி போட்டுக்கணும், வண்டி போட்டுக்கணும், மாடு வந்துருச்சு, வண்டி
ரெண்டாவது போய்ட்டுருக்கேன். ஓட்டிங்க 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 ஓட்டி.
அண்ணா வண்டி போட்டுக்கணும்.
காமிச்சிட்டு போக மாட்டேன்.
வண்டி ஆமாம், போய் காட்டிட்டு திருப்பி வர முடியாது.
இடம் வந்துருச்சா?
பக்கத்தில் தான் வந்தால் காட்டிட்டு
சரி ஓகே. அது வரல.
ரொம்ப பின்னால்.
இப்போ நான் பேர் போட்டியாக வர்றது.
கம்மி தானே இடம்? சரி ஓகே விடு. ஓடிங்க ஓடிங்க. அடுத்த அடுத்த மாதிரி
ஓட்டுன்னு வந்தா ஓட்டு. காக்காவே வயசு பையனா, வயசு பையனா காக்கா. அடே அப்பா, என்ன ஓட்டப்பா.
ஓடிங்க. 2க்கு 1, 2 1க்கு 2 ஓடிடும். அதுக்கு ஓட்டிக்கலாம், அதுக்கு ஓட்டிக்கலாம், அதுக்கு ஓட்டி அதுக்கு ஓட்டிக்கலாம்.
தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்.
சென்டரா போனா, சென்டரா போனா.
ஆனா முதல் மூன்று வண்டியில் கடுமையான போராட்டம். நீயா நானா, நானா நீயா, நானா நீயா, நீயா நானா. ஆடே அப்பா. ஆனா கடுமையான போராட்டத்துக்கு முன்பு தாழ்வர் ரவி நினைவாக விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு. அதனை ஓட்டி வரும் சாரதி விஷ்ணு லோகு விஷ்ணு லோகு. அண்ணா அண்ணா அந்த பைக் பாருங்க, பைக் யாரு இல்ல பின்னாடி போறவங்களா கண்டு பைக் விடக்கூடாதுங்களா?
ஸ்லோ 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 slow. கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ.
இம்ரான் பாயா கௌதம் தாலியூர் யார் ஆடே அப்பா.
ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக இம்ரான் பாய், முதலாவதாக அருமையான நல்ல போட்டி. வணக்கம். அது வணக்கம். முதலிடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தாலியூர் ரவி நினைவாக விஷ்ணு விஷ்ணு லோகு ஓட்டி வரும் சார் லோகு விஷ்ணு விஷ்ணு லோகு.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக இம்ரான் கான் இம்ரான் கான் இம்ரான் கான்.
இன்னும் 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 ஓடி
மூன்றாவதாக கௌதம் கௌதம் தாலியூர் கௌதம். தாலியூரா குனியமுத்தூரா தாலியூரா நீயா நானா? அடே அப்பா, ஒளியம்பாளையம் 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 ஒளியம்பாளையம். ஓட்டுனா தான் ஓட்டு.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டம். கௌதமா அப்பாவா மகனா, மகனா அப்பாவா? அடே அப்பா போராட்டம். நீ பைக் வாங்கடா, பைக் வாடா, மாட்டுக்கு எடுத்த பண்ணாதடா.
அப்படி அப்படி ஸ்லோ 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 போட, ஸ்லோ போட, ஸ்லோ போட.
வாடா பைக் வாடா, கண்ணுக்கு பறந்துட்டு வருது, நீங்க என்ன அடுத்தல் பண்றீங்க?
ஓடி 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 ஓடி.
அடே அப்பா, முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தாலியூர் ரவி நினைவாக விஷ்ணு விஷ்ணு. அதனை ஓட்டி வரும் சாரதி விஷ்ணு லோகு.
கொஞ்சம் ஸ்லோ போய், கொஞ்சம் ஸ்லோ போய்ங்கண்ணா,
இரண்டாவதாக புண்ணியமுத்தர் இம்ரான் தான் இம்ரான் தான். அதனை ஓட்டி வரும் சாரதி இம்ரான் தான்.
கொஞ்சம் ஸ்லோ போய், கொஞ்சம் ஸ்லோ போய்ங்கண்ணா. நான் கொஞ்சம் ஸ்லோ போய்ங்கண்ணா. அப்படியே அப்படியே ஓடி, அப்படியே ஓடி.
முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து கால்நடை கலாச்சாரம் மற்றும் மாட்டு வண்டி என்கிற பந்தயத்தை மூன்றாவது சுற்றாக 2 பணி 4 பணி 2 செகண்ட்கள் 17 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக.
கொஞ்சம் அப்படியே சைடு, அப்படி சைடு, அப்படி சைடு, அப்படி வச்சுக்கலாம். அந்த சைடு அப்படி.
முதலாவதாக தாலியூர் விஷ்ணு விஷ்ணு ரவி நினைவாக விஷ்ணு. அதனை ஓட்டி வரும் சாரதி லோக விஷ்ணு. அண்ணன் தம்பி அப்பா, அண்ணன் தம்பி அருமையான ஓட்டு.
இரண்டாவதாக இம்ரான் பாய், மூன்றாவதாக புளியமலை கௌதம், நான்காவதாக ரங்கராஜ். ஆனா ஏழு ஆடாப்பாளை தொண்டாமுத்தூர் மாறுகிறாப்பா. புளியம்பத்தூர் மட்டும் இடையில வந்துட்டாங்க. வாங்க இம்ரான் பாய், இரண்டாவதாக இம்ரான் பாய், முதலாவதாக தாலியூர் ரவி நினைவாக விஷ்ணு லோகு. இரண்டாவதாக லக்கி, மூன்றாவதாக செவலை சரவணன் கௌதம், நான்காவதாக தாலியூர் ரங்கராஜ்.
வண்டி வந்துட்டு
ஆனா வண்டி வந்துருச்சுன்னா எல்லாம் முடிய போகுது. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
வண்டி விடுங்க வலிங்க.
முதலாவதாக தாலியூர் ரவி நினைவாக விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு, இரண்டாவதாக புளிய.
சார் இந்த டூ வீலர் தயவு செஞ்சு வராதீங்க, வண்டிக்கு பின்னாடி வராதீங்க. சொன்னா ஒரு பேச்சு கேளுங்க. ரேக்லா வண்டிக்கு பின்னாடி டூ வீலர் வராதீங்க சார்.
நிப்பாட்டு, ஓரத்தில் நிப்பாட்டு, ஓரத்தில் நிப்பாட்டு.
காவல்துறைக்கு சிரமத்தை கொடுக்காதீங்க. டூ வீலர் வராதீங்க,
சார்ண்ணா.
வண்டி பார்க்கணும்னா நிப்பாட்டு.
டூ வீலர் வராதீங்க சார். ஓரமா நில்லுங்க சார், கோச்சிக்காதீங்க சார்.
ஓ வண்டி ஒதுக்குது, ஓரம் வந்துடுங்க.
மூன்றாவதாக வெள்ளிங்கிரி ஆண்டவர் துணை லோகு,
சார் இந்த டூ வீலர் ஓரமா நில்லுங்க தம்பி. இந்த மாடு ஒதுங்குது, சைடில் நிற்கிறவங்க கவனமா நில்லுங்க.
கவுண்டம்பாளையம், நான்காவதாக ரங்கராஜ் ஐயா, ரங்கராஜ் ஐயா, புளியம்பாளையம் ரங்கராஜ் ஐயா.
ஓ வண்டி பார் சைடில் இருது.
அடே அப்ப ஓட்டுனா தான் ஓட்டு, அருமையான ஓட்டு.
மாட்டு வண்டிக்கு பின்னாடி வரக்கூடிய
ஓ சைடில் வருது. ஓ வருது வருது, தள்ளு தள்ளு, ஓ தள்ளுங்க.
சார், மாட்டுக்கு பின்னாடி டூ வீலர் வெயிட் பண்ணுங்க. மாட்டுக்கு பின்னாடி போகக்கூடிய டூ வீலர் வெயிட் பண்ணுங்க. மாட்டுக்கு பின்னாடி போகக்கூடிய டூ வீலர் வெயிட் பண்ணுங்க சார்.
அண்ணா காருக்கெல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா கார்கார ஒதுங்கி தள்ளுண்ணா, வண்டி போட்டு கார்கார.
சார் இந்த
ஓ கார்கார ஓ வண்டிக்கு வழி விடுங்க.
சார் ஓரமா நில்லுங்க சார், ஓரமா நில்லுங்க.
அண்ணா வண்டிக்கு வழி விடுங்க.
முன்னாடி நிக்கிறவங்கள ஒதுங்கி நில்லுங்க. மாடு அலையில வருது, மாடு அலையில வருது.
தம்பி சொன்னா கேட்டியாங்க?
ஏப்பா இப்படி பைக் பண்ண அடுத்த செட்டு நடத்த வேண்டாமாப்பா?
அண்ணா புது செட்டு குதிரையெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்கண்ணா. ஃபர்ஸ்ட் சுற்று ரெண்டு செட்டா.
எதுக்கு இப்படி எட்டு போட்டு வட்டம்? இந்த 637 வண்டி தேவை இருந்தால் தான் வரணும்.
20.
இந்த டியோ வண்டி திரும்பி வந்துச்சுன்னா பிடிச்சி உள்ளார நிறுத்திடுவேன். சும்மா வட்டம் போட்டுட்டு இருக்கக்கூடாது.
பைரோஸ், பைரோஸ் 20. அடுத்தது சரண், சரண் சாய்பாபா காலனி. சரண், சரண் 40வது டோக்கன்
அண்ணா புது செட்டு குதிரை கொண்டு வாங்கண்ணா, முதல் செட்டு குதிரை கொண்டு வாங்கண்ணா.
40. சோலை ராஜா குரூப்ஸ், சோலை ராஜா குரூப்ஸ் முன்னாடி வாங்க.
அண்ணா புது செட்டு குதிரை, முதல் செட்டு குதிரை கொண்டு வாங்க.
சோலை ராஜா குரூப்ஸ்
அண்ணா புது குதிரையெல்லாம் கொண்டு வாங்கண்ணா.
2. உறையூர் கோப்பரை நினைவாக Mohanur, Mohanur KL K7 groups, Mohanur K இருக்கீங்களா? அடுத்தது முருகேசன் பண்ணாரியம்மன் துணை. அப்பா இது 35.